தேர்தல் தொடர்பா
பாஜக வந்து ஒரு ஜீரோ, பாஜகவுடன் கூட்டணி வைக்க யாருமே விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு பொன்னையன் தெரிவித்திருக்கிறார். வட இந்தியாவே வெறுக்கக்கூடிய பாஜகவை நாங்க ஏன் சுமக்கணும்னு சொல்லி நேற்று வந்து news எயிட்டீன்ல பேசும்போது பிரத்யேகமா சொல்லியிருக்காரு.
எப்போ தெரிவிச்சாரு? அது அவருடைய கருத்தாக இருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கருத்து என்பது பொதுக்குழு, செயற்குழு, தலைமை கழக நிர்வாகிகள் அதே போன்று எல்லாமே ஒன்று சேர்ந்து அன்றைக்கு வெளிப்படுத்தும் போதுதான் யார் யாரோட கூட்டணி என்பதெல்லாம் குறித்து வந்து அதிகாரபூர்வமாக வரும்.
இன்னும் ஒன்றும் முடிவாகுது, இன்னும் முடிவெடுக்க.
எனவே அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒரு அடிமட்ட தொண்டர்கள் கூட அந்த கருத்தை வந்து சொல்லலாம். அது வந்து எல்லாமே வந்து அதிமுக கருத்தாகாது. கருத்து என்பது ஒட்டுமொத்தமாக தலைமை கழகத்தால் அறிவிக்கப்படுகின்ற கருத்தான். இப்போ நான் கூட கருத்து சொல்ல முடியாது. நான் வந்து பல்வேறு நிலைகளிலோ இல்லை நம்முடைய அமைச்சரோ பல சந்தர்ப்பங்களை பேட்டி கொடுக்குறோம். பேட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா அதிகாரம் படைத்தது என்பது பொதுக்குழு, செயற்குழு, தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே வந்து கருத்தறிந்து ஒருமித்த கருத்தோடு யார் யாரோட கூட்டணி என்பதெல்லாம் அது விரைவில் வரும். இப்போதான் வந்து எல்லாமே தொகுதி பங்கீட்டு குழு, தேர்தலில் இன்னைக்கு கூட அந்த இது தேர்தல் அறிக்கை குழு தயாரிப்பு பண்ணியிருக்கு. இப்போ போயிட்டு இருக்கோம் தலைமை கழகத்துக்கு. இந்த மாதிரியெல்லாம் வந்து பணிகள் வந்து வேகமாக வந்து ஒரு புல்லட் ட்ரெயின் வேகத்தில் இன்னைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பணியை துவங்கியிருக்கு. எனவே இந்த நிலையில வந்து அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்வதனால வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கருத்தாகாது.
சார், தொகுதி பங்கீட்டு குழு நாடாளுமன்றத்துக்கான அந்த குழுக்கள்
சார், ஸ்டாலின் வந்து தமிழகம் முழுவதும் சார் ஸ்டாலின் தமிழகம் முழுவதும்
ஆ
அமைக்கப்பட்டு
ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் ஊராட்சி சபை கூட்டத்தை நடத்தி வர்றாரு.
ஆமாம், அதுதான் அது ஒரு பாட்டு ஒன்று, திண்ணை பேச்சு வீரருக்கு ஒரு கண்ணா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பாட்டு ஒன்று, அந்த பாட்டு தான் ஞாபகம் இருக்கு.
இது உங்களுக்கு தேர்தல் சிக்கல் ஏற்படுத்துமா? மக்கள் சந்திக்கிறாரு.
இன்னைக்கு வந்து ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து துணை முதலமைச்சராக இருந்து அவங்க ஆட்சியெல்லாம் இருந்தது. அப்போல்லாம் கிராம சபை தெரியல, கிராமம் கண்ணுக்கு தெரியல. இப்போ கிராமம்லாம் நல்லா தான் இருக்குது. அடிப்படை வசதிகள்லேருந்து குடி தண்ணீர்லேருந்து சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, மின்சார வசதி, எல்லா கிராமமும் எல்லா வசதியும் பெற்ற ஒரு முழுமையான அளவுக்கு வந்து இருக்கின்ற நிலையில இன்னைக்கு போய் ஒரு திண்ணை பேச்சு வீரராக இன்னைக்கு வந்து ஸ்டாலின் இருக்கிறது வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு எல்லாமே வந்து ஒரு கேலியாக தான் இன்னைக்கு வந்து பார்க்குறாங்க ஒழிய அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக யாரும் கருதில்லை.
சார், தொகுதி பங்கீட்டு குழு கூட்டணி
கிராமத்துக்கு போறதா இப்ப கேலியா பாக்குறாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்கு.
கிரா கிராமத்துக்கு நீங்கள் போகலாம், நான் போகலாம். ஆனால் இவர் வந்து ஏற்கனவே டெப்டி சிஎம் வந்தவர் தானே. அந்த காலத்துலேயே இவர் எவ்வளோ பண்ணியிருக்கலாமே. அந்த காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார், அந்த காலத்துலேயே பண்ணியிருக்கலாமே. அவங்க ஆட்சி ரெண்டாயிரத்தி இது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று இருந்தது, தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று இருந்தது, எண்பத்தொம்பது தொண்ணூத்தொன்று இருந்தது. அத்தனை ஆண்டு காலம் வந்து பண்ணிட்டு ஒன்றுமே பண்ணல. ஆனால் இன்னைக்கு எல்லாம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் பண்ணதை இன்னைக்கு வந்து திசை திருப்புற வேலையில் இன்னைக்கு திண்ணை பேச்சு போய் பேசுறேன்னா அந்த திண்ணை பேச்சு வீண் பேச்சு.
சார் தொகுதி பங்கீட்டு குழுவிலையும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய குழுவிலையும் தான் இடம்பெறாதது தொடர்பா வருத்தம் தெரிவித்து ஒரு முகநூல் பதிவை மைத்ரேயன் எம்பி போட்டிருக்காரு.
அவருடைய பதிவு அது. அது குறித்து நான் என்ன கருத்து சொல்ல முடியும்? என்ன
இதுக்கு முன்னாடி தேர்தல் குழுல அஹ், கண்டிப்பா வந்து மைத்ரேயன் அவருடைய பேர் இருக்கும். ஆனா இந்த வாட்டி அமைக்கப்பட்ட மூன்று குழுலுமே அவருடைய பெயர் இல்லை.
தம்பி, மிக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது மிகப்பெரிய இயக்கம். நம்முடைய அமைச்சர் எவ்வளோ பொறுப்பில் இருந்திருக்காரு, இன்னைக்கு அவர் ஒரு பொறுப்பில் இருக்கார். அவர் எந்த எந்த குழுவில் இருக்காரா? அவர் வருத்தம், அவர் முகத்தை பாருங்க, ஏதாவது வந்து வருத்தம் தெரியுதா? ஆ, வருத்தம் தெரியுதா? இப்போ நான் வந்து எவ்வளோ ஸ்பீக்கராக இருந்திருக்கிறேன், ninety one to ninety six வந்து மினிஸ்டராக இருந்திருக்கிறேன், two thousand one to six மினிஸ்டராக இருந்திருக்கேன், தலைமைச் செயல் தலைமை நிலைய செயலாக இருந்திருக்கேன், ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக இருந்திருக்கிறேன், எவ்வளோ பொறுப்புகள் மாவட்ட செயலாளர் எல்லாமே இருக்கிறேன். கட்சி என்ன கொடுக்குதோ அந்த வேலையை செஞ்சுட்டு போகிறேன்.
சார் இல்ல சார்,
இப்போ அமைப்பு செயலாளர் அதே பொறுப்பு சந்தோஷம் இருக்கேன். இப்போ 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 இவர் இப்போ கட்சி ஒன்றான வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இவர் டெப்டி சிஎம் அன்னைக்கு வர நிலையில் அன்னைக்கு விட்டு கொடுத்தா அன்னைக்கு அதெல்லாம் பெருந்தன்மையோட கட்சியை பொறுத்தவரை இது வந்து ஒரு மிகப்பெரிய இயக்கம். ஒரே இலக்கு, அம்மா சொன்ன மாதிரி கட்சியை வந்து நம்ம சிந்தாமல் சிதறாமல் நம்ம கொண்டு போகணும் என்ற எண்ணம் தான் இருக்கணும் ஒழிய எனக்கு பதவி வரல உனக்கு பதவி வரலன்னு ஓலமாக ஓலம் விடக்கூடாது, சரிதானே? அழுவக்கூடாது.
சார் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அப்போ கட்சியில வந்து இது மாதிரி நீங்க முடிவு எடுக்கும் போது யாரும் எதுவும் பேசாம இருந்தாங்க. ஆனா இப்ப கட்சி எடுக்கக்கூடிய முடிவுக்கு வெளியில வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ இப்போ வந்து ஓவர் ஜனநாயகம் இருக்குது, அதனால ஜனநாயக ரீதியில் கருத்து சொல்கிறாங்க, விடுங்க. ஓகே.